Mahani kizhangu தண்ணியில் ஊற வச்சிடணும். ஒரு 4 மணி நேரத்துக்கு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும்.
ம்.
அப்புறம் மண்ணெல்லாம் அலம்பிட்டு கொஞ்சம் அவ்வளோ நேரம் ஊறினா தான் தோல் ஈஸியாக சீக்க வரும்.
ம். ஆ.
ஊற வச்சுட்டு அப்புறமா தோல் சீச்சு இப்படி குறுக்க நறுக்கினோம்னா நடுவில் ஒரு நரம்பு மாதிரி வரும்.
ஆ. ஆ.
அதை எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு இப்போது பச்சை கடுகு, வர மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் கலந்து இதில் பொடி பொடியாக நறுக்கிட்டு இதெல்லாம் கலந்து குலுக்கி வைக்கணும்.
ம். ம். ஆ. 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 ம்.
அப்புறம் தயிரும் கொஞ்சம் கலக்கி வச்சிட்டோம்னா புளிப்பு இல்லாத தயிராக விடணும்.
ம்.
கலக்கி வச்சுட்டு இது ரொம்ப நிறைய போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக 2 நாளைக்கு சாப்பிட எடுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் மாகாணி கிழங்கு எடுத்து தயிர் கலந்துக்கணும்.
ம். ம். ம்.
எல்லாத்துலேயும் தயிர் கலந்தால் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும்.
ம்.
அது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கலக்கலாம்.
ம். ஸோ முதல்ல இப்போ இந்த மிளகா பொடியும் அந்த கடுகு பொடியும் வச்சு ரொம்ப நாள் வச்சுக்கணுன்னா போட்டு வச்சிடணும். தயிர் மட்டும் அப்பப்போ கலந்துக்கணுமா?
தயிர் மட்டும் அப்பப்போ 2 நாளைக்கு வர மாதிரி கொஞ்சமாக அது ஜாஸ்தி கலங்கு நம்ம ஊறுகாய் போட்டாக்கா இந்த மாதிரி பச்சை கடுகு, வரமிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் கலந்து குலுக்கி எடுத்து வச்சுக்கணும்.
ஆ. ம். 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 ஓ, சரி, ஓகே. ஓ, தோல்லாம் சீச்சிட்டிங்களா?
இந்த மாதிரி உள்ளதை இப்படி இருக்கிறத தோல் சீச்சிடணும்.
ம். ஆ.
தோல் சீச்சிட்டு அப்புறமா நடுவில் இருக்கிறத இந்த நரம்பு மாதிரி இருக்கும், இதை எடுத்துடணும்.
ம். ஆ.
இப்படி எடுத்துட்டாக்கா ஆமாம்,
ஓ, நரம்பு மாதிரி இருக்கு. ம்.
தோல் சீச்சிட்டு அந்த முழு கிழங்க இப்படி உள்ளதை இப்படி நடுவில் நறுக்கிட்டோம்னா அந்த நடுவில் இருந்து நரம்பை எடுத்துடலாம்.
ம். ம். ம்.
முதல்ல லெமன் சாறு புழிஞ்ச மாகாணி ஊறுகாய் பார்த்தீங்க.
போட்டீங்க. ஆமாம். ம்.
இப்போ வந்து தயிர் கலந்த மாகாணி கிழங்கு.
ம்.
அதுக்கு வந்து காரத்துக்கு லெமன் சாறு போட்டதுக்கு பச்சை மிளகா போடுறோம் காரத்துக்கு.
ஆ.
இதுக்கு வந்து காஞ்ச மிளகா, வர மிளகா பவுட்ரு, பச்சை கடுகு, மஞ்சள், உப்பு இதெல்லாம் பொடி பண்ணி போடணும்.
ம். ம். எல்லாம் பொடி பண்ணிக்கணும் இல்லையா? அப்போ மிக்சியில் அதெல்லாம் பொடி பண்ணிக்குவா?
எல்லாத்தையுமே பொடி பண்ணிக்கணும்.
ம்.
மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு இதை பொடி பொடியாக நறுக்கிண்டு உப்பும் போட்டு அந்த பவுட்ரு போட்டு அதில் தயிர் கலந்துக்கணும்.
இது நறுக்கிக்கணும். ஆ. ம். ஓ.
நம்ம ரொம்ப ஜாஸ்தி பண்ணினோம்னா இந்த பவுட்ரு, உப்பு இதெல்லாம் கலந்து வச்சுக்கிட்டு அப்பப்போ 2 நாளைக்கு ஒருக்கா தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு தயிர் கலந்து 2 நாளைக்கு விட்டுக்கலாம்.
ம். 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 ஓ.
நம்ம கம்மியாக கொஞ்சம் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இது தயிர் கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
ம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும்.
தயிர் ஜாஸ்தி நாளானால் ஒரு மாதிரி வாடை வரும்ல, அதுக்காக போட்டு வச்சுன்னு அப்பப்போ எடுத்துக்கலாம்.
ம். அதனால். ஓ, சரி, நான் நறுக்கி தரேன்.
நிறைய மகாணி போடுறதா இருந்தால் வரமிளகாயே வந்து உப்பு, மஞ்சள், பச்சை கடுகோட பொடி பண்ணலாம்.
ம்.
இது கொஞ்சமாக போடுறதுனால மிக்சியில் பவுட்ரு ஆகுமோன்ட்டு காரப்பொடி கூட கலந்துக்கலாம்.
ம். ம்.
கடுகு, பச்சை கடுகு, ஆமாம், 1 ஸ்பூன் கடுகு.
ம். இதில் ஒரு ஸ்பூன் இருக்குமா? ம். ம்.
அதே மாதிரி மஞ்சள், இப்போ மஞ்சள், விரலி மஞ்சள் இருந்தாலும் அதை வச்சு நம்ம மிளகா கடுகோட பொடி பண்ணிக்கலாம்.
ம்.
கொஞ்சமாக பண்ணுற டைமில் பொடி போட்டுக்கலாம்.
ம். இதை பொடி பண்ணி தரவா?
இதில் உப்பு, காரப்பொடி, பச்சை கடுகு, மஞ்சள் கலந்துருக்கும்.
ம். ம். ம்.
இதை பவுட்ரு பண்ணி மாகாணி கிழங்கு பொடி பொடியாக நறுக்கிட்டு அதில் கலந்துட்டு அதுக்கப்புறமா தயிரும் கலந்துக்கணும்.
ம். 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 அரைச்சிண்டாச்சா அது?
ஆமாம், இது வந்து இது காஞ்ச மிளகா, பச்சை கடுகு, இது உப்பு, மஞ்சள், இதுக்கு அளவாக எல்லாமே எடுத்துட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
அதனால் அந்த பவுடர் அப்படியே சேர்த்துறேன்.
ம். ம்.
இது வந்து நாளைக்கே ஊறிடும். உப்பு, ஆமாம், உப்பு பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கிறதுனால அப்படியே சீக்கிரமாக பிடிச்சின்றோம்.
நாளைக்கே வரணுமா? ஆ. ஆ.
இதுக்கு தயிர் அளவாக விட்டுட்டு
இது வந்து அப்படியே கூட வச்சுக்கலாமா? இது அப்படியே பண்ணிட்டு அப்படியே வெளில வச்சுக்கலாமா?
ஆமாம் அதில் வச்சுக்கலாம்.
ம்.
தயிர் 4-5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதிரியே ஸ்மெல் வரும்ல. இந்த வெளியில் வச்சுருந்தோம்னால ஊறுகாயில் கலந்தாலும் சரி, வெறும் வச்சுருந்தாலும் சரி, ஊழ வாடைன்னு சொல்லுவாள், அந்த மாதிரி வரும்ல.
ம். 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 ம்.
அதுக்காக வந்து நிறைய ஊறுகாய் போட்டோம்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு தயிர் கலந்து 2 நாளைக்கு விட்டுக்கணும்.
ம். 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 ம்.
2 நாளைக்கு அதை சாப்பிட்டதுக்கப்புறம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ஓ.
இந்த பவுடர் மட்டும் கலக்கணும்.
ம். ம்.
காரப்பொடி, உப்பு, பச்சை கடுகு, மஞ்சள் இதெல்லாம் கலந்து வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
இப்போ இது கொஞ்சமாக பண்ணுறதுனால இதுக்கு அளவாக தயிர் விட்டுண்டு,
ம். ம். இது வந்து மோர் சாதத்துக்கு எதுக்கு நல்லாயிருக்கும் அது?
ஆமாம், முடிஞ்சாதான் சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம்.
ம். அது எலுமிச்சங்காய் போட்டது வந்து குழம்பு சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், சாம்பார் சாதத்துக்கு மட்டும் தொட்டுக்கணும்.
இது வந்து மோர்.
அதை லெமன் சாறு புழிஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கிறதுனால காரம் கம்மியாக தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இது வந்து காரப்பொடி போட்டுக்கிறதுனால தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம்.
ம். இது வந்து இப்படியே கெட்டியாக இருக்குது, இப்படியே கெட்டியாக இருக்குமா? அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுக்கணுமா?
இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுன்றோம்.
ம்.
உப்பு ஊறினதுக்கப்புறம் தயிர் உப்பு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிடும்.
ம்.
இப்போ கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிடும்.
ஆ. தண்ணி. ம். ஆயிடுத்து, அவ்வளோதான் இல்லையா?
ம்.
ஓகே.